இயேசுவையும் கிறிஸ்தவர்களையும் அழிக்க நினைத்தால் அதனால் அழிந்து போவது அழிக்க நினைப்பவர்கள் தானே ஒழிய இயேசுவும் கிறிஸ்தவர்களும் இந்த உலகிலிருந்து யாராலும் அழிக்க முடியாது. ஏனென்றால் சகல அண்ட சராசரங்களையும் படைத்தவர் இயேசு. சகல மனிதர்களுக்கும் உயிரினங்களுக்கும் உயிர் கொடுத்தவர் இயேசு. ஆகையால் தான் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். உலகத்திற்கு ஒளியையும் ஜீவனையும் உயிரையும் கொடுத்தவர் இயேசுதான். அவரை அழிக்க நினைப்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். மனிதன் பூமியிலே ஒரு மண் தூசிக்கு சமம். அவனுக்குள்ளே இருக்கிற உயிர் கடவுளுடைய பிச்சை. அவனுடைய உடலோ மண்ணு. மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவன் மனிதன். அந்த உயிரை அவனிடமிருந்து எடுத்துக்கொண்டால் அவனுடைய உடல் சாய்ந்துவிடும். மண்ணுக்குள் புதைத்தால் மண்ணோடு மண்ணாய் கரைந்து போகும். அவ்வளவுதான் மனிதன். அந்த மண்ணுக்கு சமமான, மண்ணில் இருக்கிற தூசிக்கு சமமான உயிருக்கு கூட சொந்தக்காரன் இல்லாத மனிதன் தன்னை படைத்த கடவுளோடு போராட நினைப்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பதை நினைத்து பார். அறியாமையினாலும் முட்டாள்.